உண்மையாகவே புயல் வருதா அல்லது புயல் வந்து என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தி இருக்குது? மாவடிப்பள்ளி காரைதீவு பிரதான சாலையில் சீரற்ற காலநிலையால் நேர்ந்த விபரீதம் வந்துட்டு பெண் ஒருவர் உறக்கத்தில் மரணம் என்று போட்டுது. அதாவது பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கணும், டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே இலங்கை வந்து தண்ணியில் மூழ்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இலங்கையை சுற்றி இருக்கிற மூன்று கடல் பகுதியும் பார்த்தீங்கன்னா சுனாமி அலையில இங்கே அழிக்க போகிற மாதிரி. வணக்கம் என் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய சமூக வலைத்தளங்கள் மற்றது வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பரவலான ஒரு விஷயம் பரவி கொண்டு வருது. தாளமுக்கம், புயல், மற்றது மழை வெள்ளம், மண் சரிவுண்டு ஏற்பட்ட அனர்த்தங்களை பற்றி நிறைய விஷயங்கள் காய்ச்சி கொண்டு வராங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% நியூஸுகள் வந்து பொய்யான தகவல்கள், அதாவது பார்த்தீங்கன்னா சில சில வதந்திகளும் வந்து பரவி கொண்டு வருது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பகத்தன்மையான சில நியூஸ் சேனல்கள், சில வெப்சைட்டில் வந்து சில சில விஷயங்கள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். மக்கள் எல்லாம் கூறுறது உண்மையா இல்லை மீடியாக்கள் கூறுறது உண்மையானதை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா புயல் வருது, அது வருது, இது வருது நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் உண்மையாகவே புயல் வருதா அல்லது புயல் வந்து என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்தி இருக்குது, இது வரைக்கும் என்னென்ன பாதிப்புகள் நடந்திருக்கு, இனி என்ன ஏற்பட போகுதுன்னு எல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சகல விஷயம் உங்களை பகிர்ந்து கொள்வேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் Jaffna Thanush சேனலுக்காரன் புதுசாக வந்தது தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வேறுங்க. இப்போ வாங்க வீடியோக்களை போகலாம். ஓகே, இப்போ முதலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி 2024. முதலாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்த சில நியூஸ்களை பற்றி உங்களுக்கு பகிர்ந்து கொள்வேன். வெளியில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை சத்தம் இந்த வீடியோவில் வருமானு நினைக்கிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நேற்று அதாவது 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவில் வட்டுவாகல் பாலத்தில் பார்த்தீங்கன்னா நந்திக்கடல் வந்து மட்டம் ஏறி பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தியிருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பல பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்கு. போக்குவரத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக கஷ்டப்பட்டிருக்கணும். அந்த விஷயங்களை பற்றி பார்த்தீங்கன்னா வீடியோவில் கடைசியில் நான் ஆட் பண்ணிக்கொள்வேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாலை பெற்ற நியூஸ்களை பற்றி சொல்ல போகிறேன். முதலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று இருக்குது. புயல் தாளமுக்கம் காரணமாக அடுத்து வரும் 48 மணி நேரங்களுக்குள் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதியில் காற்றுடன் கடுமையான மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு உண்மையான நியூஸ் தான். ஏனென்றால் 26ஆம் தேதி விடிய வந்த நியூஸ் இது. பொதுவாகவே எல்லா இடங்களையும் மழை பெஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளம் மட்டம் ஏறிக்கொண்டு வருது. இப்போ கூட மழை பெஞ்சோன்னான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த 48 மணி நேரத்துக்கு தொடர்ந்து மழை பெய்யும் என்று வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே போன்று தமிழ்நாட்டின் கரையோரங்களிலும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்தியாண்ட தமிழ்நாட்டில் கரையோர பகுதி பார்த்தீங்கன்னா அதாவது ராமேஸ்வரம், அந்த சென்னை அப்படியான பகுதியில் பார்த்தீங்கன்னா மழை வரும் மட்டும் எதிர்பார்க்கப்படுது. பொதுவாகவே புயல் ஒன்று வந்தால் இலங்கையும் இந்தியாவையும் தான் கூட தாக்குறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இலங்கையில் சில இடங்கள் வந்து போட்டிருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்து வரும் மணி நேரங்களில் வாழைச்சேனை, மட்டக்களப்பு, கல்முனை, Pottuvil, Trincomalee, Mannar, Puttalam, Yazhpanam உள்ளிட்ட கரையோர பகுதிகளில் கடுமையான மழை எதிர்பார்க்கப்படுகிறான்னு போட்டிருக்கு. நேற்று முந்தின நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் மழை பெஞ்சது. இனி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விடாமல் பெய்ய போன்ற மாதிரி நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கணும். அதே நியூஸில் பார்த்தீங்கன்னா கீழே சொல்லியிருக்கணும், சூறாவளி அச்சம் ஏதும் இல்லை, எனினும் கடுமையான மழை மற்றும் வெள்ளம் ஏற்படக்கூடும் என்று போட்டிருக்கணும். நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா அந்த புயல் சூறாவளி என்று வரப்போகுது தான், இல்லைன்னு நான் சொல்லல, சின்ன சின்ன அனர்த்தங்கள் வரப்போகுது தான். ஆனால் நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதை பெருசாகவே காய்ச்சி கொண்டிருக்கணும். சூறாவளி வருது, அது வருது, இது வருது, நிறைய விஷயங்கள் பெருசாக காய்க்கணும். அந்த அளவுக்கு இது வரைக்கும் பயப்பட தேவையில்லை. அதாவது 26, 27ஆம் தேதியில் பெரிய அளவில் வந்து சூறாவளி வரப்போகிறது இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இலங்கையில் ரெட் அலர்ட் போட்டிருக்கணும். அதாவது மக்களோட பாதுகாப்புக்காக பொதுவாகவே போடுற ஒரு விஷயம் தான் ரெட் அலர்ட் போட்டிருக்கணும். அடுத்து இன்னும் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்துட்டு நான், மேரிகாலம் ஆரம்பித்துள்ள நிலையில் வடமாகாணத்தில் ஒரு வாரமாக பெய்து வரும் அடைமழை நேற்று 25, அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று 25ஆம் தேதி காலை முதல் மழை மேலும் அதிகரித்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் காப்போத்த உயர்தர பரீட்சைக்கு ஆரம்பமான நிலையில் மாணவர்கள் பெரிதும் சிரமங்களை எதிர்கொண்டனர் என்ற ஒரு நியூஸ் போட்டிருக்குது. நேற்று தான் வந்து ஏ லெவல் எக்ஸாம் தொடங்கி இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மாணவர்களுக்கு பாதிப்பாக இருக்குது. ஏன்னா பொதுவாகவே இந்த டைம் வந்து மேரி காலம், அதுக்கு தாளமுகம் இருக்கிறபடியாக கொஞ்சம் எக்ஸாமுக்கு படிக்கிறது, எக்ஸாமுக்கு போகிறதெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்குது. இதனை அடுத்து மாணவர்களின் பரீட்சை நிலையங்களுக்கு உரிய நேரத்தில் அழைத்துச் செல்லும் நடவடிக்கையை இராணுவ அதிகாரிகள் மற்றும் வடக்கு பகுதி போலீசார் ஆரம்பித்துள்ளனர் ரெண்டு போட்டு பார்த்தீங்கன்னா சில சில படங்களும் போட்டிருந்தேன். நான் ஏழுமலை இந்த வீடியோ உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்வேன். இராணுவத்தினர் மற்றும் போலீசார் பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி, அதாவது வடமாகாண பகுதியில் பார்த்தீங்கன்னா சில சில உதவிகள் செய்து கொடுக்கணும் மாதிரி சொல்லியிருந்தார். உண்மையிலே அது நல்ல ஒரு விஷயம். அடுத்த இன்னும் ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட சில சில அனர்த்தங்களால் ஏற்பட்ட பாதிப்புகளை பற்றி சில விஷயங்கள் போட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மாவடிப்பள்ளி காரைதீவு பிரதான சாலையில் சம்மாந்துறை பகுதியில் மரம் ஒன்று அடியோடு சாய்ந்து வீதியின் குறுக்கே விழுந்துள்ளது என்று பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்கு. அது புகைப்படங்களோட வந்து ஒரு நியூஸ் போட்டிருக்கு. நான் இந்த ஃபோட்டோக்களை இதில் ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தற்போது நாட்டில் ஏற்படும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட ஏஎல் பரீட்சை மாணவர்களுக்கு உதவும் இராணுவத்தினர் என்று பார்த்தீங்கன்னா சில சில ஃபோட்டோக்கள் போட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதி மட்டும் இல்லை, இலங்கையில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இராணுவத்தினர் வந்து மாணவர்களுக்கு உதவுற சில சில ஃபோட்டோக்கள், வாகனத்தில் ஏற்றி செல்கிற ஃபோட்டோக்கள் வந்து இதில் போட்டிருக்குது. அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கொள்வேன். இதுவெல்லாம் நடந்துகிட்டு இருக்கையே இன்னும் ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ 2 மணிக்கு அதுக்கு முதல்ல ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஒரு என்ன சொல்ல ஒரு கவலைக்குரிய நியூஸ் ஒன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா சீரற்ற காலநிலையால் நேர்ந்த விபரீதம் வந்துட்டு பெண் ஒருவர் உறக்கத்தில் மரணம் என்று போட்டிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட முதலாவது மரணம் வந்து இதில் பதிவாகியிருக்கின்ற மாதிரி போட்டிருக்கணும். என்ன நியூஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா, நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வந்து தெரிவித்துள்ள ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பண்டாரவளையில் வீட்டில் சுவர் இடிந்து விழுந்தது, 61 வயதான பெண் ஒருவர் இறந்திருக்கிறதா வந்து அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வந்து தெரிவித்துள்ள ஒரு நம்ம தகுந்த நியூஸ் ஒன்று போட்டிருக்கிறோம் வெப்சைட்டில். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு, அதாவது 26ஆம் தேதி காலமே 7 மணி அளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுது என்று போட்டிருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மழை காரணமாக, அந்த காலநிலை காரணமாக சுவர் இடிஞ்சு விழுந்து பார்த்தீங்கன்னா நித்திரையிலேயே வந்து ஒரு பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கண்டு ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருக்குது. மேலும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்னொரு ஆளும் பார்த்தீங்கன்னா படுகாயமடைந்திருக்கிறோம். காலை உறங்கிக் கொண்டிருந்த போது வீட்டின் சுவர் மீது இடிந்து விழுந்ததாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்ணின் சடலம் பண்டாரவளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள மாதிரி போட்டிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மோசமான காலநிலை என்று போட்டுட்டு சொல்லியிருக்கிறோம். இதேவேளை மோசமான காலநிலை காரணமாக பதுளை மாவட்டத்தில் பல வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ள மாதிரி போட்டிருக்கணும். அதே மாதிரி மண் சரிவு அபாயம் வந்து விடுவிச்சிருக்கணும். ஏற்கனவே இறந்த பெண் பார்த்தீங்கன்னா மண் சரிவில் தான் இறந்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மண் சரிவு, மரங்கள் மற்றும் பாறைகள் விழுந்ததால் இந்த வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு தெரிவிக்கப்படுகின்ற மாதிரி போட்டிருக்கணும். உண்மையிலேயே இலங்கை ஃபுல்லாக நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் சூறாவளி இன்னும் வந்து சேரையில். அதை விட பார்த்தீங்கன்னா புயலண்ட விதைக்கு புயலுண்ட வேகம் ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புயலுண்ட வேகம் என்று சொல்லுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா புயல் வந்து மணிக்கு எத்தனை கிலோமீட்டர் per ஹவரில் காற்று வீசுது. அதாவது பார்த்தீங்கன்னா 40லேருந்து 55, 40லேருந்து 45 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று வீசுதுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா புயல் வந்து என்ன வேகத்தில் கடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மணிக்கு இத்தனை கிலோமீட்டர் நகரும், மணிக்கு இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும்ன்ற மாதிரி ரெண்டாக பிரிப்பாங்க. இப்போ வர போகிற புயல் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இப்போ 40லேருந்து 55 அந்த கிலோமீட்டர் வேகத்தில் நம்மளை india வில் காற்றடிக்கும் மாதிரி சொல்லியிருக்கணும். அதை விட பார்த்தீங்கன்னா புயல் வந்து கொஞ்சம் மெது மெதுவாக தான் நகர்ந்து வருது. அதால தான் பார்த்தீங்கன்னா இன்னும் புயல் வந்து இலங்கையோட கரையோரங்கள் அவ்வளோ வந்து சேரையில். நாளைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னா சில சில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும் மாதிரி சொல்லியிருக்கிறோம். இன்னொரு விஷயம், புயல் வந்து வேகமாக கடந்து போயிட்டுதாண்டா எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா புயல் ஒரு இடத்தை கடந்து போய்க்க தான் வந்து அந்த இடத்த வந்து நிறைய அனர்த்தங்களை ஏற்படுத்தும். புயல் கொஞ்சம் மெதுவாக கடக்குதாண்டா, கரையோ இல்லை அது நிலத்தையோ கடக்குதாண்டா பார்த்தீங்கன்னா நிறைய டைம் பார்த்தீங்கன்னா புயல் இதுக்கு நிற்கிறபடியாக பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இந்த புயலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி தான் சொல்லினோம். ஆனால் அது எந்தளவு பாதிப்பு ஏற்படுத்தும்ன்ற மாதிரி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒஃபிஷியலான நியூஸ் எதுவுமே சொல்லல. மற்ற ஒரு சில இடங்களை பார்த்துருந்தோம்னா அந்த சாத்திரங்கள் ஜோதிடத்தில் வந்து சொல்லியிருக்கணும், டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே இலங்கை வந்து தண்ணியில் மூழ்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மூன்று இலங்கை சுற்றிட்டு இருக்கிற மூன்று கடல் பகுதியும் பார்த்தீங்கன்னா சுனாமி அலையில இங்கே அழிக்க போகிற மாதிரி ஒரு ஜோதிடம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமூக வலைதளங்கள் மற்ற டிக்டாக்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகி கொண்டு இருக்குது. தயவு செய்து யாருமே அதை பற்றி பயப்பட வேண்டாம். ஏன்னா எந்தவித விஞ்ஞானபூர்வமான அறிவித்தலோ இல்லாட்டி ப்ரூஃபிங்கோ இது வரைக்கும் வந்ததில்லை. வந்துச்சுன்னா நான் கட்டாயம் அதை அப்டேட் பண்ணி கொள்வேன். ஆகவே தயவு செய்து மக்கள் யாருமே போலியான தகவல்களை கொஞ்சம் பரப்பாமல் இருங்க. ஏன்னா மக்கள் பீதி அடைவாங்க. சரியான தகவல்களை மட்டும் எடுத்து உங்களோட மக்களுக்கு ஷேர் பண்ணி கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிறகு நேற்று 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வட்டுவாகல் பாலம் வந்து நந்திக்கடலால் மூடி இருந்தது. அதில் சில சில வீடியோ கிளிப்ஸும் இருக்குது. நான் அந்த வீடியோவை வந்து இந்த வீடியோவுக்கு முடிவில் நான் ஆட் பண்ணிக்கொள்வேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
என்ன மாதிரி ஆகுது?
3 மணிக்கு ஒரு கூட்டம் இருக்குது.
சொன்னார் இப்போ அரசாங்க அதிகாரி.
அப்ப அந்த கூட்டத்தில் ஒரு கதைக்கு ஒரு முடிவு எடுப்போம். ஆனா நான் சொன்னது என்னன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வரட்டும் தான்.
அடைமழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மட்டுமல்ல, எங்கும் பாதிப்புகள் அதிகம், மிக அதிகம். இந்த நேரம் நந்திக்கடல் பாலத்தை மூடி இப்போது நாங்கள் வெள்ளத்துக்காக நிற்கிறோம். பாலத்தை மூடி வெள்ளமாக காட்சியளிக்கின்றது. இந்த நிலையில் போக்குவரத்துக்கு மக்கள் அவதிப்படுகின்றார்கள். நடந்து போகிற மக்கள் கூட அவதிப்படுகின்றார்கள். அப்படியே போக்குவரத்துகள் தடைப்படுமோ என்ற நிலையில் மக்களுடைய கருத்துக்கள் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய அந்த பாதிப்புகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மேலதிக அரசாங்க அதிபர் அவர்களோடும் கடல் தொழில் திணைக்கள பணிப்பாளர் அவர்களோடும் நான் தொடர்பு கொண்டு கதைத்தேன். இன்று பிற்பகல் 3 மணியளவில் மாவட்ட செயலகத்தில் ஒரு கூட்டம் கூடுவதாகவும் அந்த கூட்டம் முடிய தாங்கள் இதே நிலைமையில் இருந்தால் இந்த தண்ணீர் பாய்வதற்குரிய மாதிரியான ஒழுங்கு, அதாவது இந்த நந்திக்கடல் முகத்துவாரத்தில் வெட்டிவிடப்படும் என்ற தகவலை அவர்கள் தெரிவித்தார்கள். அதுவரை நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். அது ஒரு பக்கம் இருக்க, இந்த பாலமானது எத்தனையோ தடவை நாங்கள் சொல்லிவிட்டோம், இந்த வந்த அரசாங்கங்கள் இந்த பாலத்தை போட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கவில்லை. தென்னிலங்கை பகுதியில் இப்படி ஒரு பாலம் இருந்தால் ஏற்கனவே போடப்பட்டிருக்கும். ஆனால் இது வடக்கு கிழக்கு, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், இந்த பாலம் கூட எங்களுடைய தமிழர்களுடைய இடத்தில் இருப்பதால் இது கூட பாதிக்கப்படுகின்றது என்று. அப்படியான நிலைமை மாற வேண்டும். நிச்சயமாக இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்தில் கதைப்பேன்.